Welcome to Madurai Spice Box. இன்றைக்கி நம்ம ஒரு காந்தாரி மிளகா வச்சு chicken பண்ண போகிறோம். மிளகா வந்து எங்களுக்கு செடியிலேயே வீட்டில் இருந்தது, அதை வச்சு தான் இப்போ பண்ண போகிறோம். நார்மல் மிளகாயை விட இந்த மிளகா ரொம்ப காரமாக இருக்கும். அதுக்கு தேவையான மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேவையான பொருட்கள்: அரை கிலோ chicken, ஒரு பதினஞ்சு காந்தாரி மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை லெமன், ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு டீ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகம் ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு நாலு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டு இப்போ மசாலா அரைச்சிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கிடுவோம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, காந்தாரி மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாட்டி இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சீரகம், கரம் மசாலா பவுடர், மஞ்சத்தூள் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ம தயிர் சேர்த்துக்கிடுவோம். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு, லெமன் பிழிஞ்சுக்கிடுவோம். இதை பூரா மிக்ஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கிடுவோம். உப்பு காரம் எதுவும் தேவையாக இருந்தால் இந்த இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போவே chicken நல்லா ஊறிடுச்சு. இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆச்சு. குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ கடாயை வச்சாச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ சிக்கனை கடாயில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. மசாலாவில் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம், தயிர் சேர்த்துருக்கோம், அதுவே போதும். சிக்கனை லேசாக பிரட்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க.
chicken குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளித்து ஊற்றிக்கிடுவோம். தாளிக்கிறதுக்கு இப்போ நறுக்கி வச்சிருந்த பூண்டை சேர்த்துக்கிடுவோம். பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா வதக்கிட்டு சிக்கனில் சேர்த்துக்கிடுவோம். பூண்டு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ தாளித்ததை சிக்கனில் சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதான், chicken ரெடி ஆயிடுச்சு. லேசாக கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.